வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த 2024 செப்டம்பர் மாதத்திற்கான அற்புதமான ஒரு பலனை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. மீனராசியினுடைய ராசிநாதன் குரு பகவான். ரேவதி நட்சத்திரத்துக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தா புதன் பகவான். ஸோ நீங்கள் எப்பவுமே சுறுசுறுப்பான ஒரு ஆட்கள்னே சொல்லலாம். சுறுசுறுப்பான இல்லை, பயங்கர active person, present of mind உள்ள பர்சன்னு சொல்லலாம். இவ்வளோ ஒரு சுறுசுறுப்பை யாருமே பார்க்க முடியாது. அந்தளவுக்கு ஒரு ஆக்டிவாக துரு துரு துருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பர்சன். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவுமே இரக்க குணமுள்ள நபர்களாகவும் மீனராசி ரேவதி நட்சத்திர நண்பர்கள் இருப்பாங்க. அடுத்தவங்களை கவரும் அளவுக்கு அழகான மனசு, அழகான தோற்றம், அழகான சிந்தனை, அழகான ஆக்டிவிட்டி, இது எல்லாமே ரேவதி நட்சத்திர நண்பர்கள்ட்ட இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு புத்தி கூர்மை, அனைவரையும் கவரும் விதமாக ஒரு பேச்சாற்றல், நல்ல சமயோஜித புத்தி, அதாவது ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு, எந்த நேரத்தில் எப்படி முடிவெடுக்கணும், எந்த நேரத்தில் யாருக்கிட்ட எப்படி பேசணும், இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சு பேசக்கூடிய ஒரு பர்சன் ரேவதி நட்சத்திர நண்பர்கள். அதே மாதிரி உங்கள் ஏஜை யாராலையுமே கெஸ் பண்ணவே முடியாதுங்க. அதாவது ஒரு 60 வயசு இருக்கக்கூடிய ஒரு ரேவதி நட்சத்திர நண்பரை பார்த்தா ஒரு 40-45 வயசு அந்த மாதிரி தான் கெஸ் பண்ண முடியும். ஒரு இளமையான நபர். ஏன்னா மனசு பார்த்திங்கன்னா ஒரு துள்ளலான மனசு, ஒரு இளமையான மனசு. இந்த மாதிரி ரேவதி நட்சத்திர நண்பர்களுடைய புகழை பேசிகிட்டே போகலாம். ஸோ இந்த பதிவினுடைய நோக்கம் அது இல்லை. செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கான பலன் எப்படி இருக்குது அப்படின்னு நாம் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்முடைய சேனலில் பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான குணநலன்கள் என்ன அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு பதிவு போட்டிருக்குங்க. அதை நான் பின்னாடி எண்டு கார்டில் நான் அதைய டேக் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்கக்கூடிய அளவுக்கு பொறுமை இருந்துச்சு அப்படின்னா அந்த ரேவதி நட்சத்திர குணநலன்கள் ஃபைனலாக வரும். வாய்ப்பு இருந்துச்சு, டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை பாருங்கள். ஓகே, இப்போது இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்துலாங்களா? ரேவதி நட்சத்திரத்தில் 1, 2, 3, 4 பாதங்களுக்கான பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சூப்பர் ஸ்டாரான ஒரு மாதம்னு சொல்லலாம். அதாவது சூப்பரான மாதம்னு சொல்லலாம். தொழிலில் ஒரு சூப்பரான முன்னேற்றம் இருக்குங்க. இந்த செகண்ட் வரைக்கும் அதை நீங்கள் உணர மாட்டீங்க. ஆனால் இந்த ஒரு வாரம் முடியும் தருவாயில் பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதே மாதிரி தந்தையார் வழியில் அல்லது பெற்றோர்கள் மூலமாக அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய அப்பா அம்மா வகையில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அதாவது வாழ்க்கை துணையினுடைய அப்பம்மா ஒரு மாமனார் மாமியார் இருந்தாலுமே அப்பம்மா ஸ்தானம்தான். ஸோ ஹெல்ப் அப்படிங்கிறது எங்கேருந்து கிடைச்சாதான் என்ன, வாழ்க்கைக்கு உதவும் வகையில் ஒரு முன்னேறக்கூடிய ஒரு ஆதரவு யார் கொடுத்தாலுமே அது இந்த காலத்தில் ரொம்ப நல்ல விஷயங்க. படித்து முடித்து வேலை தேடிட்டு இருக்கிற மீனராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களாக நீங்கள் ஒரு போட்டித் தேர்வு எழுதி பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ரேவதி நட்சத்திர நண்பர்களாக நீங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குங்க. ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் நாளில் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த செப்டம்பர் மாதத்தில் இந்த வாய்ப்பு, அதாவது அரசு வேலை சம்பந்தமான வாய்ப்பு அல்லது அதற்கு இணையான வருவாயோட மதிப்பான ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த முன்னேற்றம் அடையணும், அதுக்கு நாம் என்ன செய்யணும் முதல்ல அப்படின்னா, அதே போல் பேச்சை மூலதனமாக கொண்டு வேலை செய்யக்கூடிய பர்சன்ஸ் யாராக இருந்தாலும் சரி, அதாவது மீடியேட்டர்ஸ், இப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க அல்லது வண்டி வாகனம் வாங்கி விற்கிறவங்க, இந்த மாதிரியான வேலை செய்கிறவங்களுக்கு பண வரவு சூப்பராக இருக்குங்க இந்த மாதம். நிலம் சார்ந்த விஷயங்களில் நல்ல லாபம் இருக்கும். அதாவது இடத்த வாங்கி விற்கிறது அல்லது இடத்த இன்னொருத்தட்ட வாங்கி இந்த டோக்கன் போட்டு எச்சி விலைக்கு விற்கிறது, இந்த மாதிரி வீடு நிலம் வாங்கும் அமைப்பு கூட இந்த மாதத்தில் இருக்குது. உங்கள் ஃபேமிலியில் ஒரு சந்தோஷமான நிலை இந்த செப்டம்பர் மாதத்தில் உருவாகும். அதற்கு ஒரு பிள்ளையார் சொல்லியாக நீங்கள் இந்த செப்டம்பர் மாதம் முதல் நாள்லேருந்து நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. உங்களோட குழந்தைகளுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்களோட குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, மீனராசி ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். ஃபேமிலியில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் உண்டாகும். வீட்டுக்கு வீடு வாசப்படி, எங்கே தான் மனஸ்தாபம் இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னா ஏழரை சனிங்க. 1000 தான் சனி பெயர்ச்சி வக்கரம் பெற்ற நிலையில் சனி பகவான் இருந்தாலுமே அதுக்கான வேலையை கொஞ்சம் காட்டத்தாங்க செய்யும். அதில் ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா விட்டு கொடுத்து தான் போகணும். அதே போல் புதுசாக நட்புனா எதிர்பாலினத்தோடு பழகும்போது ரொம்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஏன்னா தேவையில்லாத அவப்பெயர் அவச்சொல் உங்கள் பேர் கேடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதத்தில் அல்லது கடந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா வேலை வெட்டின்னு சொல்லி ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லை. வீட்டுக்கு வந்தாலுமே ஆஃபீஸ் ஒர்க்கு, ஆஃபீஸில் இருக்கக்கூடிய வேலைகள் இழுத்து போட்டு செய்கிறது அப்படின்னு ஃபேமிலியோட அந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் கூட வீட்டில் உட்காந்து ஒரு குழந்தைகளோடவோ இல்லை வாழ்க்கை துணையோடவோ இல்லை அப்பா அம்மா கூடவோ இல்லை குழந்தைகளுக்கான ஒரு நேரம் இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் ஒதுக்கலை. ஆமாவே இல்லையா? இனிமேல் அப்படி இருக்காதீங்க. வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக தொழிலில் இன்னுமே நல்ல முன்னேற்றத்தை தருவாருங்க. உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் நிச்சயமாக கிடைக்கும். செவ்வாய் பகவான் நாளில் இருக்கார். அதனால் வீடு சார்ந்த ஏதாவது ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அதே போல் புதுசாக நான் வேலையை ஆரம்பிக்க போகிறேன், லோனுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா லோன் கிடைக்குங்க. ஆனால் முயற்சி எடுக்கணும். நீங்கள் பேங்கில் போய் லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க, ஆனால் மறுபடியும் நீங்கள் எந்த ஆக்டிவிட்டி ஒரு அப்ரோச் இல்லாமல் இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் லோன் தரேன்னு சொல்கிறதே பெரிய விஷயம். நீங்கள் கேட்காம யாராச்சும் தருவாங்களா? ஸோ முயற்சி செய்யுங்க. பேங்காக இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, அப்பா அம்மாட்டாக இருந்தாலும் சரி, இல்லை மாமனார் மாமியார்ட்ட இருந்தாலும் சரி, நீங்கள் கேட்டால் தான் கிடைக்கும். சரிங்களா? அதனால் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலான்னு பிளான் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணலாம். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அடுத்தது 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகளுக்கான இடம்னு சொல்லலாம். திருமணமாகி குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதியர்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும். குழந்தைகளுக்கு நல்லா படிப்பு நல்லா வரும். கொஞ்சம் கொஞ்சம் நல்லா குழந்தைகளை கவனிச்சுட்டு அவங்களுக்கு நல்ல புத்திமதி வந்து சொல்லணுங்க. ஆயிரம் தான் ஸ்கூலுக்கு போனோம், நல்ல ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே இருந்தாலுமே இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு ஒரு லைஃப் ஸ்டைலை கற்றுக் கொடுக்குறது, பெரியவங்களை மதிக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்குறது, அவங்களுக்கான சுய ஒழுக்கம், மரியாதை இதெல்லாம் நீங்கள் கற்றுக் கொடுக்கணும். நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்டு நடக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் குழந்தைகள் நீங்கள் மாற்றி வச்சிட்டிங்கன்னா இந்த சமுதாயத்தை மட்டும் இல்லை, இந்த உலகத்தையே வெல்லக்கூடிய ஆற்றல் அந்த குழந்தைகளுக்கு உருவாகுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலியோட குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன் அதை நான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் அப்படிங்கிற காரணத்தை நான் சொல்கிறேன். அதே போல் கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து போங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா சுக்கிரன் கேது சேர்க்கை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலை அப்படின்னா அவங்களுக்கான வேலையை அவங்க காட்ட செய்வாங்க. ஸோ விட்டு கொடுத்து போனால் தான் உறவுகள் நல்லா இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்யோன்யம் இருக்கும். அதனால் பெரியவங்களும் மகிழ்ச்சி அடைவாங்க. அதனால் பார்த்துக்குங்க. மற்றபடிக்கு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது எதுவுமே இல்லைங்க. எல்லாமே நம்ம நடந்துக்கிற விதத்தை பொறுத்து இருக்குது. பிரச்சனைகள் எல்லாமே நம்ம கைக்குள்ளே இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. சில விஷயங்களையெல்லாம் கொஞ்சம் ஆல்டர் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கோணைக்கு தகுந்த கோடு போடுறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் நேரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நல்ல எண்ணங்களை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. 1000 பெயர்ச்சிகள் வரலாம், ஆனால் மீனராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களை அசைக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இந்த மாதம் பிஸ்னஸ் நல்லா இருக்கும். தொழிலில் மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்களா? கண்டிப்பாக இடமாற்றம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பதவி உயர்வோடு இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் சூப்பராக இருக்கும். புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு பிளான் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்கள். டைம் நல்லா இருக்குது, ஆனாலுமே உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு சேஃப்டி நம்ம போடக்கூடிய பணத்துக்கு. ஏன்னா இன்றைக்கி ஒரு ரூபா சம்பாதிக்கிறத உயிர் போய் உயிர் வருது இல்லையா? அதனால் ஒவ்வொரு ரூபாயுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக செலவு பண்ணுங்கள். ஏன்னா காசு சும்மா கொடுக்குறது இல்லை. ஒரு நாளைக்கு உதவிங்கிறது பண்ணுவாங்க. திரும்ப திரும்ப ஒருத்தர் வந்து நம்ம முன்னேற்றத்துக்கு யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்க உதவி நாம் எதிர்பார்க்க வேணும் அப்படிங்கிறத விட்டுட்டு நம்ம கரெக்டாக நம்ம கையில் இருக்கிற பணத்தை நம்ம சரியாக செலவு பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய லைஃப்பை சேர்த்து இன்னொருத்தனுடைய வாழ்க்கையை நாம் அருமையாக பார்த்துக்க முடியும்.
ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பிஸ்னஸ் நல்லாயிருக்கு, வருமானம் நல்லாயிருக்கு. கொஞ்சம் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்களை மட்டும் நீங்கள் மேனேஜ் பண்ணிங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். அதனால் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு 80-90% ஒரு அற்புதமான பலன்கள் நிறைந்த மாதமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த யூஸ் பண்ணிக்கங்க. இந்த செப்டம்பர் மாதத்தை அற்புதமான மாதமாக மாற்றிக்க முடியுமா? அதுக்கு வழிபாடு இருக்கான்னு பார்த்தா நிச்சயமாக இருக்குது. புதன்கிழமை நாட்களில் நீங்கள் விநாயகர் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். விநாயகருக்கு உண்டான மந்திரங்கள் சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரணும். உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னால் திரும்ப விநாயகர் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக மறக்காமல், குறிப்பாக சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் மறக்காமல் விநாயகர் பெருமான் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதே போல் நவகிரகங்களில் உள்ள புதன் பகவானுக்கு 2 நெய் தீபம் போட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு வரும்போது இந்த செப்டம்பர் மாதம் இன்னும் சிறப்பான மாதமாக இருக்குங்க. அதோட வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாடு மறக்காமல் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னு பார்த்தா, ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உணவு தானம், உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத பலன்கள் கூட உங்களுக்கு சாதகமாக நிச்சயமாக மாறும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த வழிபாடு பரிகாரம் இதெல்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க்கை அப்படிங்கிறது என்றைக்குமே நமக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி, நாம் அதை எப்படி யூஸ் பண்ணிக்கிறோமோ அதை பொறுத்து அதற்கான பலன்கள் நமக்கு தொடர்ந்து நல்ல பலனாக கிடைக்குங்க. நண்பர்களே, இது மீனம் ராசி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு பொது பலன் தான். நீங்கள் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்து ஏதாவது முடிவு செய்யணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட ஜாதகத்தை உங்கள் ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து நீங்கள் முடிவு செஞ்சுக்கலாம். எந்த ஒரு நல்ல காரியத்தையுமே சந்திராஷ்டம தினங்கள் இல்லாத நாட்களாக பார்த்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஸோ பார்த்துக்குங்க, தப்பில்லை. நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக செப்டம்பர் மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.